تعالى. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே பல்வேறு சமூகங்களின் வரலாறுகளை எல்லாம் பேசுகின்ற போது ஒரு சமூகத்தினுடைய பாதிப்புகள் குறித்து, அவர்களுடைய தீமைகள் குறித்து, அவர்கள் சொன்னது செய்தது குறித்தெல்லாம் அதிகம் பேசியிருக்கிறான் என்று சொன்னால் அது யூத சமுதாயத்தை பற்றியது. சாதாரணமான மனித சமூகத்திலிருந்து அவர்கள் சற்று வேறுபட்ட ஒரு பண்புள்ளவர்களாக இருந்தார்கள் என்பது திருக்குரான் பதிவு செய்திருக்கிறது. நபிமார்கள் வாழ்ந்த காலங்களில் அவர்கள் செய்தவற்றை பற்றியும் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். எல்லோரும் அல்லாஹ் விஷயத்தில் அமைதி காப்பார்கள், ஆனால் அல்லாஹ்வே அவர்கள் கேலிப்பொருளாக மாற்றுவார்கள். குர்ஆன் நம்ம தொழுகிறோம்னு சொன்னாக்கா தொழுகும்போது ஒரு வார்த்தையை ஓதுகிறோம், கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். யா அல்லாஹ், வழிகட்டு போனவர்கள் பாதையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று சொல்லுகிறோம். யார் அவர்கள்? இந்த யகூதிகளை பற்றித்தான் நாம் இங்கே ஓதுகிறோம். லுஇனல்லதீன என்று குர்ஆன்ல வருது. இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் எல்லாம் ஒரு சமுதாயத்தை சபித்தார்கள் அப்படின்னு இருக்கு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நாவிலே சபிக்கப்பட்டார்கள் என்று வருகிறது. யார் இந்த சபிக்கப்பட்ட சமூகம் என்று சொன்னால் இந்த யகூதிகளை பற்றியது. நாம் ஒரு சமூகத்தை பார்த்து சொன்னோம், கூனு கிரதத்தன் ஹாசியின், இழிவான குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் நீங்கள் மாறிப்போங்கள் அப்படின்னு நம்ம உத்தரவு போட்டோம் அப்படின்னு குர்ஆன்ல வசனம் வருது. எந்த சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி சொன்னா என்று நீங்கள் பார்த்தால் இது யகூதி சமுதாயத்தை தான் இங்கே சொல்லப்படுகிறது. யகூதுன்னு சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்களில் ஒருத்தருக்கு பேர் யகூதா. அந்த யகூதாவின் சந்ததிகள் கொஞ்சம் பிரபல்யமாக வந்ததுனால அந்த ஒட்டுமொத்த கூட்டத்திற்கும் யகூதி என்ற பெயர் அங்கே நாம் பயன்படுத்துகின்றோம். அதில் இருக்கிற எல்லோரும் அப்படி அல்ல, அதில் நல்லவர்களும் இருந்தார்கள், இருப்பார்கள். உங்கள் மூலமாக இரண்டு ஃபித்னாக்கள் உண்டாகும் அப்படின்னு குர்ஆன்ல வருது. இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது முதல் ஃபித்னா, எப்போதெல்லாம் ஆட்சியாளர்களாக அமருகிறார்களோ அப்போது அந்த ஃபித்னா வந்தது. இது வரைக்கும் ஆட்சி செஞ்சது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தான் அவங்க ஆட்சியாளராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி கிடையாது. ஒரு நாடு அவர்கள் கையில் கொடுத்து மன்னராக ஆட்சி செய்கிற ஒரு கவர்மெண்ட் அவங்கள்ட்ட கிடையாது. ஒரு சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்துச்சு, அவ்வளோதான்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்த அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியில் அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திற்கு பிறகு அந்த யகூதிகளில் அரசர்களாக வந்தவர்கள் பற்றிய குழப்பம். ரெண்டாவது ஆட்சி என்பது எப்போ வந்திருக்குதுன்னா இப்போ தான் வந்திருக்குது. 1947க்கு பிறகு இங்கே வந்திருக்கிறது. இவர்கள் மூலமாக இரண்டு தடவை குழப்பம், பெரிய குழப்பம் உண்டாகும் என்கின்ற வசனத்தை பார்க்கிறோம். ரெண்டாவது ஆட்சியாளர்களாக இப்போது அமர்ந்திருக்கிற போது இந்த குழப்பம் இவர்கள் மூலமாக ஏற்படுகிறது. வரலாறு முழுக்க நாம் பதிவு செய்யவில்லை, வரலாற்றின் ஆய்வாளர்கள் இவர்களுடைய குழப்பங்களை குர்ஆன் ரெண்டுன்னு சொல்லுகிறது. இவர்கள் மூலமாக சமுதாயத்தில் ஏற்பட்ட பெரிய பெரிய குழப்பங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். எனவேதான் கிம் ஜாம் சொன்னார், இஸ்ரேல் என்பது உலகத்தினுடைய புற்றுநோய் என்று சொன்னார். இப்போது வாழ்பவர். போன நூற்றாண்டில் வாழ்ந்த ஹிட்லர் சொன்னார், எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டேன், கொஞ்சம் பேரை விட்டு வச்சிருக்கிறேன், அப்போத்தான் இவங்க யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறவங்க என்று சொன்னது நாம் அல்ல. உலகத்தில் இவங்களுக்குன்னே ஒரு புக்கு இருக்குது, இவர்கள் யார் என்று சொல்லி விளக்கப்படுத்துவதற்கு அனுபவித்தவர்கள், பட்டவர்கள் இவர்களை பற்றி விளக்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமூகம், உலகத்தின் நாவுகளிலெல்லாம் திட்டப்பட்டவர்கள், சபிக்கப்பட்ட இந்த சமூகம் என்பதுதான் இவர்களுடைய கடந்த கால வரலாறு. ஹதீஸுகளில் எப்படி வருது? அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் ஒரு இடத்துல ஒரு யகுதி இடத்துல பேசுகிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ கடந்த காலத்தில் சிறப்புகளை வழங்கினான், நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், கடைசி தூதராய் வந்த முகமது ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அல்லாஹிற்கு கடன் கொடுங்கள். அல்லாஹுக்கு கடன் கொடுக்குதல் என்றால் உங்களுடைய காசு பணங்களை ஏழை எளியவர்கள், உறவினர்கள், ஜக்காத்து சதக்காக்களை கொடுத்து நீங்கள் வாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கணுமா? அப்போ அல்லாஹ் ஏழை, நாங்கள் தான் பணக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த அந்த வசனத்தை அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் சொன்னார்கள், நீங்கள் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிறது அல்லாஹ்வுக்கு செய்கிற கடன், ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு திருப்பி கொடுப்பான், அப்போ அல்லாஹ்வும் வட்டி வாங்குறான் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் பேசுகிறார். அல்லாஹ் இக்ரிலுல்லாஹ் கர்லன் ஹசனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுங்கள் என்றால் சமுதாயத்துக்கு உதவி செய்வதற்கு பெயர் தான் அது. ஆனால் அல்லாஹ் உங்கள்கிட்ட கடன் கேட்கிறான் என்கின்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு அவர் சொன்னார், நாங்கள் பணக்காரன், அல்லாஹ் எங்கள்கிட்ட கடன் வாங்குறான். அடுத்து திருப்பி கொடுக்கும்போது அதிகமாக கொடுக்கறது, கடன் வாங்கிட்டு கொஞ்சம் காசை வாங்கிட்டு கொஞ்சம் அதை விட அதிகமாக கொடுத்தா அதுக்கு பேர் வட்டி, அல்லாஹ் வட்டி கொடுக்குறான் என்று அல்லாஹுவை பற்றிய அந்த வசனங்கள் கூட, வார்த்தைகள் கூட அவர்கள் தடித்தனமாக இருந்தது என்று இந்த ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். எதுல்லாஹி மக்லூலா, என்ன அல்லாஹ் விசாலமாக எதுவும் செய்ய மாட்டான், அல்லாஹ்வுடைய கை கட்டி கிடக்குது என்று அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள்.
40 நாளைக்கு மேலே நாங்கள் நரகத்துக்கு போக மாட்டோம் அப்படின்னு எங்களை போட்டால் 40 நாள் வச்சுருப்பான். அதுக்கப்புறம்லாம் அல்லாஹ் எங்களை நரகத்தில் வச்சிருக்க முடியாது என்று அல்லாஹ்வை பற்றி அவர்கள் பேசினார்கள் என்று திருக்குர்ஆனுடைய வசனங்கள் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் அவர்களுடைய சமகாலத்தில் வாழ்ந்த யகூதிகள் எப்படி நடந்து கொள்வார்கள் ஹதீஸில் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிந்தவர்கள் எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்லுவாங்க. அஸ்ஸாமுனா மரணம் உண்டாகட்டும்னு அர்த்தம். ரசூலுல்லாவை பார்த்து அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்லும்போது இது ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹுடைய காதிலே விழுந்து விட்டது. அவர்கள் கண்டித்தார்கள். அலைக்கும் என்று நீங்கள் பதில் சொன்னால் போதும் அல்லவா, இதுதான் நான் சொன்ன பதில் அவர்களுக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய இந்த ஹதீஸ் இருக்கிறதே, மக்கள் சிந்தனையிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு ஒரு சேட்டைத்தனமான ஒரு சொல்லும் செயலும் மிக்கவர்கள். ரசூலுல்லாஹுடைய சபையில் சஹாபிகள்லாம் வந்து உட்காந்து கொஞ்சம் பாருங்க என்னைய அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு ஒரு ராயினா நம்மளை கொஞ்சம் கவனிங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கும்போது அந்த சஹாபிகள் தன்னுடைய கருத்தை சொல்லுவார்கள். இதற்கு ராயினா என்கின்ற வார்த்தை சபைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு உட்கார்ந்து சஹாபிகள்லாம் பேசும்போது ராயினா அப்படின்னு சொன்னாங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, அதை பதில் சொல்லுவாங்க. இந்த ராயினாவுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கு, எங்களின் ஆடு மேய்க்கும் இடையனேன்னு அர்த்தம் இருக்கு. ரசூலுல்லாவுடைய 10 வயசுல ஆடு மேய்ச்சாங்கன்னு ஒரு வரலாறு இருக்குல்ல, இந்த வார்த்தையை அவர்கள் கவனத்தில் வைத்துக்கொண்டு ரசூலுல்லாவுடைய சபையில உட்காந்து ராயினா அப்படின்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாக்கா என்ன ரெண்டு அர்த்தம் அதில் இருக்கு. ஒன்று என்னன்னு கேட்டால் எங்களை கொஞ்சம் பாருங்களே, இந்த அர்த்தத்தில் அவர்கள் சொல்லுகிறார்களா, ராயினா எங்க ஆட்டு மேய்ப்பாளரே அப்படின்னு கூப்பிடுறாங்களான்னு தெரியாது. இந்த ரெண்டு அர்த்தத்தில் ரெண்டாவது அர்த்தத்தை அவர்கள் நினைத்து கொண்டு ராயினான் ரசூலுல்லாவுடைய சபையில கூப்பிட்டு அவங்க கூட சிரிச்சுக்கிடுவாங்க. சஹாபிகளுக்கு புரியாது, என்னை பாருங்கன்ட்டு ஏன் இவங்க கூட சிரிச்சுக்கிறாங்கன்னு தெரியலையே. சபைகளில் அமர்ந்திருந்தார்கள் யகூதிகள்லாம் அந்த உட்கார்றது உண்டு ரசூலுல்லாவுடைய சபையில். அப்போதுதான் குர்ஆன்ல வசனம் இறங்குது, யாயிகல்லதி நாமனோ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தகுலு ராயினா, ராயினா என்று சபைகளில் பெருமானாரை கூப்பிடாதீங்க, பாருங்க பாருங்க என்பதற்கு உன்துர்னா உன்துர்னா எங்களை கவனியுங்கள் என்கின்ற நேரடியான அரபி வார்த்தையை பயன்படுத்துங்க. இரட்டை அர்த்தத்தில் உள்ள ராயினாவை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். யகூதிகள் இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு விளையாடுகிறார்கள் என்று குர்ஆன்ல வசனம் இறங்கியது. நாம் யோசிக்கின்றோம், இந்த சமூகத்தினுடைய அந்த பழக்க வழக்கங்களும் பண்பாடுகளும் இப்படி இருந்தது என்பது மட்டுமல்ல, அணுகுண்டு போன்ற பெரிய கடும் ஆயுதங்களை உலகத்துக்கு கொடுத்தவர்களும் இவர்கள்தான். ஒவ்வொரு அழிவுகரமான அந்த நாசகார கண்டுபிடிப்புகள் என்று சொல்லுகிறார்களே, அவற்றை உலகத்திலே உற்பத்தி பண்ணுவது.
மக்களுக்கு மத்தியிலே ஃபவாஹிஷ் என்கின்ற அருவருப்பான சிந்தனைகள், செக்ஸுவல் சிந்தனைகள் என்று சொல்லுகிறார்களே, அது போன்றதுடைய விஷயங்களை சமுதாயத்திலே பரப்புவது, சமூகத்தினுடைய ஒழுக்க மாண்புகளை மாற்றுவது அவங்க நாட்டில் அது கரெக்டாக இருக்கும். உலகத்துக்கே கேம் விளையாடுறதுக்கு கேமை கண்டுபிடிச்சி எல்லா நாட்டு குழந்தைகளுக்கும் கொடுப்பார்கள். அந்த குழந்தைகளுடைய சிந்தனை வளர்ச்சி பாதிக்கப்படும். ஆனால் இஸ்ரேலுக்குள்ளே அந்த கேம் என்பது விளையாடக்கூடாது. உலகத்திற்கே அவர்கள் ஆபாசத்தை பரப்புவார்கள். இந்த ஹார்ட்டில் ஒரு அம்பு போட்ட மாதிரி ஒரு சின்னம் இருக்கிறதே, நீ உலகமெல்லாம் அதுதான் பெருசாக பேசுகிறோம், அது அவர்கள் மூலமாக வெளியே வந்தது தான். இப்படி உலகத்திற்கு அவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் தங்கள் நாட்டில் இது தப்பு என்று அவர்கள் தங்களை வைத்திருப்பார்கள். இப்படியெல்லாம் பல்வேறு பண்புகளை கொண்டவர்கள் என்பது திருக்குர்ஆனிலையும் வருகிறது, ஹதீசுகளிலும் வருகிறது. அவர்களை பார்த்த இந்த 200 ஆண்டு காலங்களில் உலகமும் அப்படித்தான் பதிவு செய்திருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு நாம் அந்த மத்திய ஆசிய பகுதிகளிலே நடக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த யகூதி சமூகத்திலிருந்து இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாப்பானாக. உலக மக்களுக்கு இவர்களிலிருந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விட்டு நாம் அத்தனை பேரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.